ஹாசினியும் வெண்ணிலாவும் ஒரே வீட்டுக்கு கல்யாணமாகி மருமகளா போனாங்க. ஹாசினி கணவர் ரமேஷ், வெண்ணிலாவோட கணவர் வினய். இவங்க வர வரைக்கும் எந்த வேலையும் இல்லாம தான் இருந்தாங்க. அவங்க கணவருக்கு எந்த வேலையும் சரியா இல்லாததுனால அதை நினைச்சு வருத்தப்பட்டாங்க ரெண்டு பேரும். ஏங்க, இப்ப வரைக்கும் நீங்க எங்கேயும் போய் வேலை பார்க்கல, அப்படி இருக்கும்போது பணம் எப்படி வருது?
அத பத்திலாம் நீ கவலைப்படாத. அத அப்பா சேர்த்து வச்ச சொத்து இருக்கே, அதுலதான் நிறைய காசு வருது. அப்பா அடுத்த தலைமுறைக்கு தேவையான அளவுக்கு வரைக்கும் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. அதுல வர வருமானத்துலதான் குடும்பம் நடத்துறோம்.
என்னங்க, நீங்க பண்றது ரொம்ப தப்புங்க. நம்ம அப்பா எல்லாம் சேர்த்து வச்சிருக்காருன்றதுக்காக அவரோட காசுலே வாழணும்னு நினைக்கிறீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சாதான் எந்த காசும் நிலைக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறத திருடி நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. என் கணவர் இப்படி இருந்தா எனக்கு பிடிக்காது. ஒரு வேலையை தேட ஆரம்பிங்க. நமக்கு அதில் வர வருமானம் தாங்க முக்கியம். அதுதான் நமக்கு நல்லது.
நல்ல விஷயம் சொன்ன ஹாசினி. எங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து சொல்லலாம் யாரும் இல்ல. அதனாலதான் நானும் வினயும் இப்படி இருக்கோம். நீ சொன்னதுனாலதான் புரியுது.
என்னங்க, இப்போ நான் சொல்லிட்டேன்ல, நாளையிலேருந்தே ஏதாவது வேலை தேட ஆரம்பிங்க. வினய் வெண்ணிலா பற்றி கவலைப்படாதீங்க. அவங்களும் நம்ம வாழ்கிறத பார்த்து கண்டிப்பாக மாறுவாங்க. முதல்ல வேலையை தேட ஆரம்பித்து வேலையில் சேருங்கங்க. நமக்கு இதுதானேங்க முக்கியம். நம்ம பெருமையே இதான். கண்டிப்பாக போவீங்கல்ல?
சரி ஹாசினி, என்னோட ஃப்ரெண்டு ரமேஷ் இருக்கான். அவனோட கம்பெனில வேலை இருக்கிறதா முன்னாடி என்கிட்ட சொன்னான். பேசாம அவன்கிட்ட வேலைக்கு நான் கேட்டு பாக்குறேன்.
அப்படி ஹாசினி அவ கணவர்கிட்ட பேசி அவரை நல்லபடியாக திருத்தி வேலைக்கு போக வச்சா. அடுத்த நாளே அவரு வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. அக்கா ஹாசினியோட வாழ்க்கையை பார்த்து தங்கச்சி வெண்ணிலா கூட அவ கணவரும் வேலைக்கு போகணும்னு நினைச்சா. என்னங்க, உங்க அண்ணன் வேலைக்கு போறாரு பாத்தீங்களா?
ஆமா ஆமா, அவன் நல்லா படிச்சிருக்கான், அதனால வேலைக்கு போறான். ஆனா நான் தான் சரியா இன்னும் படிக்கலையே வெண்ணிலா. அப்புறம் எப்படி நான் எப்படி வேலைக்கு போக முடியும்?
என்னங்க, அது எனக்கு தெரியாதா நீங்க படிக்கலைன்னு? ஆனா எங்க அக்காவை பாருங்க எவ்வளோ திறமையா இருக்கான்னுட்டு. இங்க பாருங்க, நம்மளும் அவங்கள மாதிரி ஏதாவது பண்ணலாங்க. முன்னேறணுங்க வாழ்க்கையில. நம்ம முன்னேறதும் முக்கியம் தானே. அக்கா மாமா மட்டும் முன்னேறாங்களே, நம்மளும் ஏதாவது பண்ணலாமே.
சொல்லு வெண்ணிலா, என்ன பண்ணணும்னு சொல்லு. இப்ப வரைக்கும் என் வாழ்க்கையில யாரும் இந்த மாதிரி வந்து சொன்னது கிடையாது. அதான் இனிமேல் தட்டி கேட்க நீ இருக்கியே, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
என்னங்க, நம்ம பேசாம பால் வியாபாரம் பண்ணலாங்க. என்னவோ நம்ம நல்லா பண்ணுவோம்னு தோணுது. ஒருவேளை அதுல உங்களுக்கு உங்க அண்ணனை விட லாபம் வந்தா நமக்கு தானேங்க நல்லது சம்பாரிச்சா.
வெண்ணிலா, எனக்கு கூட நீ சொல்றது கரெக்டுன்னு தான் தோணுது. நாளையில இருந்தே வேலையை ஆரம்பிச்சிடலாம். நீ ஆசைப்பட்ட மாதிரி இருக்கலாம்
அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரியே பால் வியாபாரம் ஆரம்பிக்கணும்னுட்டு நினச்சி ஆரம்பிச்சாங்க. தங்கச்சி பண்ணுற வேலை அக்காவுக்கு தெரிஞ்சுது. அன்னைக்கு எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்த போது, என்ன ஏதோ வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்களாமே, என்ன வியாபாரம் அது?
ஹாசினி, சாப்பிடுற நேரத்துல எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கோ.
என்னங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இப்பெல்லாம் வீட்டில் இருக்கவே ஒரு மாதிரி இருக்கு. நம்ம இவங்களை விட பெரியவங்க தானே, அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். என்னக்கா, நாங்கள் வியாபாரம்லாம் பண்ணக்கூடாதா என்ன? அது உனக்கு பிடிக்கலையா? நான் அப்படி சொல்லலை. நாங்கள் உங்களோட பெரியவங்க தானே, அப்போ எங்ககிட்ட சொல்லிட்டு தானே செஞ்சுருக்கணும். உங்களை விட உயர்ந்ததா நாங்கள் தானே இருக்கணும். நாங்கள் தானே உங்களை விட பெரியவங்க. அக்கா, நீ பேசுறது ரொம்ப தப்புக்கா. எங்கள் சொந்த காலில் நின்று நாங்கள் பொழைக்கணும்னுட்டு நினச்சோம். இது ஒரு குத்தமா? இப்படி நீ பேசுவேன்னு நினைக்கல. வாங்கங்க போலாம் அப்படின்னு வெண்ணிலா அவ கணவரை கூட்டிக்கிட்டு அவளோட ரூம்குள்ளே போயிட்டா. அவங்க போனதுக்கு அப்புறமா இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, நீங்கள் எதுக்குங்க இப்போ உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? அதான் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல, நம்ம ஒரு பெரிய வீடாக பார்த்து இருந்துக்கலாங்க. இந்த சின்ன வீட்டிலலாம் இருந்து கஷ்டப்பட தேவையில்ல. அதுவும் நம்மள மாதிரி இருக்கிறவங்க இப்படி நமக்கு கீழே இருக்கிறவங்களோடலாம் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் சீக்கிரமாக ஒரு நல்ல வீடை பாருங்க, நம்ம அங்கே போகலாங்க.
சரி ஹாசினி, சரி.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அப்போ அவ தங்கச்சி வெண்ணிலா கிட்ட பேசுறதுக்காக ஹாசினி போனா. அக்கா ரூம்குள்ள வந்ததை பார்த்த வெண்ணிலா அமைதியா இருந்தா. இங்க பாரு வெண்ணிலா, சரி புரியுது, நீங்க ஏதோ ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னுட்டு. அதுக்காக காசு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எங்ககிட்ட வந்தெல்லாம் கேட்டுறாதீங்க. ஏன்னா எங்களுக்கே நிறைய செலவு இருக்கு. நீங்கள் கேட்டுறக்கூடாதுன்னு தான் முதல்ல வந்து உங்ககிட்ட தனியாக இந்த மாதிரி ரூமில் சொல்கிறேன். காசுலாம் கேட்டிங்களா எங்ககிட்ட இல்லை, அதனால கேட்காதீங்க. இங்க பாருக்கா, நாங்கள் ஒன்றும் உன்கிட்ட வந்து காசு கேட்கலையே. ஏதோ நாங்கள் வந்து உன்கிட்ட காசுக்கு நின்ன மாதிரி இப்போ வந்து எதுக்கு இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? எப்படிக்கா உன்னால இப்படிலாம் பேச முடியுது? என்ன கூட கூட வாயாடலாம் செய்கிற? உங்களுக்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லை, இதில் வேற கூட கூட என்கிட்டே வாயாடுறியா? இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை வெண்ணிலா, பார்த்துக்கோ. இங்கே பாருக்கா, நானும் உன் கூட கல்யாணம் பண்ணிட்டு தானே இந்த வீட்டுக்கு வந்தேன். நான் உன் கணவரோட தம்பியை தானேக்கா கல்யாணம் பண்ணியிருக்கேன். வேற யாரையோ கல்யாணம் பண்ணுற மாதிரி இப்படியெல்லாம் பேசுகிற? நான் உன் தங்கச்சி தானே, எங்களை ஏதோ குறைச்சி எடை போட்டு எகத்தாளமாக பேசுறது பிடிக்கலக்கா. நீ ஒன்றும் எனக்கு ஏதோ நியாயஸ்திரி மாதிரிலாம் பேசி சொல்லி காட்ட வேண்டாம். நாங்கள் இப்போல்லாம் நல்லா சம்பாதிக்கிறோம். இந்த வீட்டிலலாம் எங்களுக்கு இருக்கணும்னு அவசியமே இல்லை. பெரிய வீடாக பார்த்து நாங்கள் போய்ப்போம். அதனால கொஞ்சம் அடக்கி வாசி. அப்படி ஹாசினி வெண்ணிலாவை மறுபடியும் மறுபடியும் காயப்படுத்துகிற மாதிரியே பேசினா. அக்கா என்னதான் காயப்படுத்தினாலும் வெண்ணிலாக்கு எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் அவள் காயப்படுத்துறதில்ல. அந்த வார்த்தையை அவ அக்கா பேசுறத அவ கணவர் வினய் கிட்ட சொல்லாமே இருந்தா வெண்ணிலா. கொஞ்ச நாட்கள் பொழிச்சு. அதுக்கப்புறமா ஹாசினியும் ரமேஷும் ஒரு பெரிய வீடா பார்த்து அங்கே போயிட்டாங்க. ஹாசினி அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கா மாதிரியே மாடர்னாக மாற ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி ரமேஷ் சம்பாதிக்கிறத செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா அவ. ஆனால் வெண்ணிலா மட்டும் வினய் சம்பாதிக்கிறத எதுவும் செலவு பண்ணாம சிக்கனமாக குடும்பம் நடத்தி சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. என்னங்க பாத்தீங்களா நமக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னுட்டு?
ஆமா வெண்ணிலா, thank you. நீ சொன்னதை கேட்டதுனால தான் என்னால இவ்வளவு முன்னேறவே முடிஞ்சது. Thank you Vennila.
என்னங்க, நீங்கள் நினச்சா என்ன வேணால் பண்ண முடியுங்க, எப்படி வேணால் ஜெயிக்குவீங்கன்னுட்டு எனக்கு தெரியும். அதனால தான் தைரியமாக உங்களை நான் ஆரம்பிக்க சொன்னேன் இந்த வியாபாரத்தை.
அதெல்லாம் இருக்கட்டும் வெண்ணிலா, ஒரு தடவை போய் அண்ணனை பார்த்துட்டு வரணும்னு தோணுது. அவரை போய் பார்த்துட்டு வரலாமா வெண்ணிலா?
சரிங்க, எனக்கு கூட என் அக்காவை பார்க்கணுன்னு இருக்கு. அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அவள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வரலாமா? அப்படி வெண்ணிலாவும் வினயும் ரமேஷையும் அதுக்கப்புறம் ஹாசினியும் பார்க்க போனாங்க. அப்பதான் வீட்டில் உட்காந்து ரமேஷ் அழுதுகிட்டு இருந்தாரு. பக்கத்துல இருந்த ஹாசினி அவரை பார்த்து, ச்சே, உங்களை தெரியாதனமா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் பண்ணது பெரிய தப்புங்க.
என்ன ஹாசினி இப்படி எல்லாம் பேசுற? கஷ்டப்பட்டு நான் உழைச்சு கொடுத்த காசு எல்லாத்தையும் நீ பியூட்டி பார்லருக்கு, சினிமா தியேட்டருக்கு, ட்ரெஸ் வாங்குறதுக்குன்னு கரைச்சிட்ட. அப்புறம் ஏன் என்ன வந்து திட்டுற ஹாசினி நீனு? இப்ப என்னடானா எல்லாம் பண்ணிட்டு என்ன திட்டுற?
ஹ, இதுல இப்படி வேற பேசுவீங்களா நீங்க? எனக்கு தேவைப்பட்டது நான் செலவு பண்ணேன். என்னோட தேவைக்கு தானே நீங்க சம்பாதிக்கிறீங்க. இப்போ எனக்கு செலவு பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன நீங்களாம் சம்பாரிச்ச பிரயோஜனம்?
என்ன ஹாசினி இப்படி எல்லாம் பேசுற? உனக்காக தானே நான் வாழ்றதே. நீ ஆசைப்பட்டன் தான் நான் வேலைக்கே போனேன். உன்னால தானே நான் என் வீட்டை விட்டே வெளியே வந்தேன். என் அப்பா எனக்கு எவ்வளவோ சம்பாரிச்சு வச்சிருக்காரு. நீ ஆசைப்பட்டன்றதுக்காக நான் வெளியே போய் உன்னோட ஆசை எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சா நீ என்னடானா என்னையே திட்டுற. என் மேல குறை இருக்கிறதா சொல்றியே. உனக்காக தானே நான் இவ்வளவுத்தையும் செஞ்சேன். உனக்கு கொஞ்சம் கூட என் மேல கருணையே இல்லையா? அன்பு கூடயா இல்ல என் மேல? நீ கஷ்டப்படக்கூடாதுன்னுட்டு நான் கடன் எல்லாம் வாங்கிட்டேன் தெரியுமா? என்ன புரிஞ்சுக்கோ ஹாசினி, புரிஞ்சுக்கோ.
எப்படிதான் உங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பேச மனசு வருதுன்னே தெரியல.
நீ இப்படி பேசிட்டு இருந்தனா எனக்கு இறக்குறத தவிர வேற வழியே இல்ல ஹாசினி.
அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கடன் கொடுத்திருந்த சேட் அங்கே வந்தாரு. சேட்டை பார்த்தோன்னே பதறி போய் எந்திரிச்சாரு ரமேஷ். அப்ப சேட் ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னாரு.
என்ன ரமேஷ், கடன் வாங்கிட்டு போனியே, காசு திரும்ப கொடுக்கணும்னு உனக்கு தெரியாது? எவ்வளவு நாளைக்கு காசு கொடுக்காம இப்படி சுத்திக்கிட்டு இருப்ப? போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னை புடிச்சு கொடுத்துருவேன் பாத்துக்கோ. ஒழுங்கு மரியாதை என் கடன் எல்லாத்தையும் சீக்கிரமா அடைக்கிற வழியை பாரு. இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி? உன்னையும் மனைவியையும் போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவோம், ஜாக்கிரதை.
அப்படி ரமேஷ்க்கு வார்னிங் கொடுத்துட்டு சேட் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஒரு பக்கம் பொண்டாட்டி தொல்லை, இன்னொரு பக்கம் கடன் தொல்லை தாங்க முடியாம ரமேஷ் இறந்து போயிடலான்னுட்டு நினைச்சாரு. அப்பதான் அங்க வெண்ணிலாவும் வினயும் வந்தாங்க. இவங்களோட நிலைமையை பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டாங்க. அக்கா, எதுக்குக்கா இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க? கடன் எல்லாத்தையும் நாங்க அடைச்சிடுறோம், இந்தாக்கா காசு அப்படின்னுட்டு வெண்ணிலா கொஞ்சம் காசை எடுத்து அக்கா ஹாசினி கிட்ட கொடுத்தா. அதை பார்த்து ரொம்பவும் அவமானமா நினைச்சா ஹாசினி. ஹாசினி, நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிரு. நான் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனால் நீ எனக்கு உதவி செய்யணும்னுட்டு இன்னைக்கு வந்திருக்க. என்னை மன்னிச்சிரு ஹாசினி, மன்னிச்சிரு. உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன், சாரி.
அக்கா வாக்கா, நம்மளோட வீட்டுக்கே போகலாம். எல்லாரும் சேர்ந்து பழையபடி ஒன்றா இருக்கலாம். கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ ஒன்றா இருக்கலாம்க்கா.
வெண்ணிலா, வினய், எங்களை காப்பாத்துனதும் இல்லாம எங்களை திரும்ப வீட்டுக்கு கூப்பிடுறீங்க. இப்படிதான் சொந்தக்காரங்க இருக்கணும்ன்றத நீங்க நிரூபிச்சிட்டீங்க. ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. அதான் உங்களுக்கு நல்லதே நடக்குது. வாடா தம்பி, நம்ம வீட்டுக்கு போலாம். அண்ணா வாங்க அண்ணா, நம்ம போலாம்.
அப்படி அந்த குடும்பம் மொத்தமும் பழையபடியே அவங்களோட வீட்டிலேயே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. வினய் செய்கிற பால் வியாபாரத்தில் ரமேஷும் கூட உதவியாக இருந்தார். 4 பேரும் சேர்ந்து அந்த வியாபாரத்தை ரொம்ப நல்லா வளர்த்தாங்க. எப்பயும் சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லாத்தையும் சேர்ந்தே இருந்து ஒத்துமையாக இருந்து சந்தோஷமாக இருந்தாங்க. நந்தவனபுரோன்ற கிராமத்தில் வேதான்னு ஒரு பொண்ணு இருந்தா. வேதாவோட அம்மா அவளுக்கு சின்ன வயசாக இருக்கும் போதே இறந்து போயிட்டாங்க. அதனால வேதாவோட அப்பா கிரீஷம் விமலான்னு ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. விமலா எப்பயும் அவங்க பொண்ணு பூஜாக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேதாவை சரியாவே கண்டுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு, அப்பா எனக்கு இந்த பண்டிகைக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரீங்களா? எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தந்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா அப்படின்னு வேதா அவங்க அப்பா கிரீஷம கேட்டா. அப்ப கிரீஷம் வேதா கிட்ட,
இந்த வாட்டி பண்டிகைக்கு கண்டிப்பா உனக்கு நான் புது ட்ரெஸ் வாங்கி தரேன் வேதா
அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அவர் பேசுறத கேட்ட விமலா, ஆ வாங்கி தருவீங்க வாங்கி தருவீங்க, நம்ம வீட்டில் பணம் மரத்தில் தான் காய்க்குது பாருங்க, அந்த பணம் நிறைய வரத்துக்கு நிறைய ட்ரெஸ்ஸே வாங்கி தரலாங்க அப்படின்னு விமலா கொஞ்சம் சுருக்குன்னு சொன்னாங்க.
விமலா, எதுக்கு அப்படியெல்லாம் பேசுற? பாவம் வேதாக்கு நான் புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது. இந்த பண்டிகைக்கு அவளுக்கு வாங்கி தரணும்.
என்னங்க, உங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, காசு சம்பாரிச்சு தரது மட்டும்தான் உங்கள் கடமை. அதை எப்படி செலவு பண்ணணும், எப்படி சேர்த்து வைக்கணுன்றது எல்லாம் என்னோட கடமை.
சரி விமலா, அப்பனா நீயே வேதாக்கு போய் புது ட்ரெஸ் வாங்கி கொடு.
ஆ சொல்லிட்டீங்கல்ல, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க விமலா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வேதா விமலா கிட்ட போய் இப்படி கேட்டா, அம்மா நீங்கள் எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, எப்போ வாங்கி தருவீங்கம்மா? பண்டிகை வரப்போதில்ல அப்படி ரொம்பவும் அப்பாவியா கேட்டா வேதா. அதுக்கு விமலா, அட ஆமால, இன்னும் கொஞ்ச நாள்ல பண்டிகை வேற வரப்போகுது. நாளைக்கே நம்ம பட்டணத்துக்கு போய் ட்ரெஸ் வாங்கலாம், நாளைக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க விமலா. நாளைக்கு புது ட்ரெஸ் கிடைக்க போகுதுன்ற சந்தோஷத்தில் வேதா அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் போய் இப்படி சொன்னா, நாளைக்கு நானும் என் அம்மாவும் பட்டணத்துக்கு போக போகிறோம். அங்கே அழகழகான ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை நான் வாங்கிப்பேனே அப்படி வேதா ரொம்ப சந்தோஷமாக புது ட்ரெஸ் கிடைக்க போகுதுன்னுட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையிலே சீக்கிரமாக ரெடி ஆகி வேதா விமலா கிட்ட போய், அம்மா நான் ரெடி ஆயிட்டேம்மா, நம்ம பட்டணத்துக்கு போகலாமா? அதுக்கு விமலா, ஆ போலாமா வேதா, இதோ பூஜா கூட ரெடி ஆகிட்டு இருக்கா, அவ வந்ததோ கிளம்பலாம். அப்படியா அம்மா, பூஜா கூட வராளா? அப்பனா நானும் பூஜாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் ஒரே கலரில் எடுக்கிறோம். எல்லாரும் எங்களை ஒரே கலர் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸில் பார்த்து ஆச்சரியப்படணும் அப்படின்னு சொன்னா வேதா. மூணு பேரும் அதுக்கப்புறம் பட்டணத்தில் இருந்த ஒரு துணி கடைக்கு போனாங்க. அங்கே ஒரு அழகான ட்ரெஸ் வேதாக்கு ரொம்பவும் பிடிச்சிது. அம்மா அம்மா அங்கே பாருங்களேன், அந்த ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு, அந்த ட்ரெஸ் எனக்கு வாங்கி தரீங்களா அப்படின்னு வேதா கேட்டதுக்கு விமலா, ஐயோ அந்த ட்ரெஸ்ஸா, என்ன வேதா உன் செலெக்ஷன் இப்படி இருக்கு, நம்ம வேற கடையில் போய் துணி வாங்கலாம். அப்படி விமலா வேற ஒரு துணி கடைக்கு வேதாவை கூட்டிகிட்டு போனா. அங்கே இருக்க துணி எதுவுமே வேதாக்கு பிடிக்கல. நாள் முழுக்க கடையெல்லாம் ஏறி இறங்கி விமலா பூஜாக்கு மட்டும் அழகான ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்தாங்க. ஆனால் வேதாக்கு எதுவுமே எடுத்து தரல விமலா. அவங்க வாங்கின ஷாப்பிங் பேக் எல்லாத்தையும் வேதாவை தூக்கிட்டு வர சொன்னாங்க ஒரு பனி மனுஷி மாதிரி. அம்மா, நம்ம முதல்ல பார்த்தோமே ஒரு கடையில் ட்ரெஸ்ஸு, அதை வாங்கி தரீங்களா? வேதா, அந்த ட்ரெஸ் நல்லா இல்லைன்னு நான் அப்போவே சொன்னேனே உன்கிட்ட அப்படின்னு வேதா மேலே கோவப்பட்டு வேதாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க விமலா. அப்புறம் பூஜாவோட பழைய ட்ரெஸ் ஒன்று வேதா கிட்ட கொடுத்து, வேதா இந்த பண்டிகைக்கு நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, உனக்கெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க விமலா. வேதா ரொம்பவும் வருத்தப்பட்டா. இப்படி விமலா எல்லா விஷயத்துலேயும் வேதாவை ஒரு வீட்டு வேலைக்காரி மாதிரி நடத்துனாங்க. அவங்க பொண்ணை மட்டும் நல்லா கவனிச்சாங்க. நாட்கள் போச்சு. பூஜாக்கு ஒரு நல்ல சம்பந்தமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்க விமலா. அதே விஷயத்த அவங்க கணவர்கிட்டையும் சொன்னாங்க விமலா.
என்ன விமலா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீனு? வேதா இருக்கும் போது பூஜாக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவ? வெளியே எல்லாரும் கேள்விப்பட்டா என்ன பேசுவாங்க தெரியுமா? முதல்ல வேதாக்கு கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் பூஜாக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம்
அப்படின்னு கிரீஷம் ரொம்ப தெளிவாக சொல்லவும் அதை கேட்ட விமலா கிரீஷம் கிட்ட,
என்னங்க, இப்ப வேதாக்கு கல்யாணம் பண்ணா அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு என்ன இருக்கும்? அவளுக்கு நான் எப்படி பெருசா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்
அப்படின்னு யோசிச்சாங்க அவங்க. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வேதா நிலத்துல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்க நிலத்துல ஒரு பையன் கத்துற சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு வேதா அங்கே ஓடி போனா. பார்த்தா ஒரு நாய் ஒன்று ஒரு பையனை கடிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த பையன் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கவும் வேதா உடனே அவனை அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. கிரீஷம் கிட்ட, அப்பா இவரை நம்ம நிலத்துல இருக்க நாயெல்லாம் துரத்தி கடிக்க வந்தது, நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ, நான் இப்பவே போய் டாக்டரை கூட்டிட்டு வரேம்மா.
டாக்டரை கூட்டிட்டு வந்தாரு கிரீஷம். டாக்டர் அவனை செக் பண்ணி மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துக்கிட்டாரு. வேதா அந்த பையனை 2 நாள் ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. அந்த பையன் பார்க்கறதுக்கு ரொம்பவும் குள்ளமாக இருப்பான். அதுக்கப்புறம் கிரீஷம்,
யாரு தம்பி நீங்க? எந்த ஊரு?
ஐயா, என் பேரு சோமு. நான் ஊரு ஊரா போய் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுவும் இல்லைன்னா நான் இங்கேயே இருந்து இந்த ஊர்லயே ஏதாவது வேலை தேடிக்கலாமா?
அப்படின்னு சோமு கேட்கவும் கிரீஷமும் சரின்னு சொன்னாரு. அன்னிலேருந்து சோமு கிரீஷம் வீட்டில் தங்கியிருந்தாரு. வெளியே போய் வேலை பார்த்துக்கிட்டும் இருந்தாரு. சோமுவை ரொம்ப ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டா வேதா. வேதா சோமு கவனிக்கிறத பார்த்து விமலாக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த வேதாக்கு அந்த குள்ள இருக்கானே, அவனையே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோன்னா சொத்து நம்ம கையை விட்டும் போகாது. அதே மாதிரி நிறைய பணம் டௌரியா கொடுத்து என் பொண்ணுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு விமலா கிரீஷம் கிட்ட போய், என்னங்க ஊர்ல இருக்க எல்லாரும் வேதா பத்தி என்ன பேசுறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க விமலா. அதுக்கு கிரீஷம்,
ஏன் என்ன பேசுறாங்க?
என்ன பேசுறாங்களாவா? ஊர்ல எல்லாரும் இப்படிதான் பேசிக்கிறாங்க. வீட்டில் குள்ளமா ஒரு பையனை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, வேதாவும் அந்த பையனும் காதலிக்கிறாங்கன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஊர் முழுக்க இந்த பேச்சு தாங்க அப்படின்னு சொன்னாங்க விமலா. அது மட்டும் இல்லாம வேதாக்கு வர கல்யாண சம்பந்தத்தை கூட தட்டிக்கிட்டு இருந்தாங்க விமலா. பாத்தீங்களாங்க, வேதாக்கு எந்த சம்பந்தமும் வர மாட்டேங்குது. இப்படி இருந்தா எப்படிங்க, அவளுக்கும் கல்யாணம் நடக்காது, இவளால பூஜாக்கும் கல்யாணம் ஆகாது அப்படின்னு விமலா சொன்னோன்னா கிரீஷம்க்கு பயம் வந்து வேற வழி இல்லாம,
சோமு தம்பி, உன்னை கேக்குறேனே இப்படி தப்பா நினைக்காத. பொழைக்கிறதுக்காக என் ஊருக்கு வந்த உன்னை இங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சோமு கல்யாணத்துக்கு சரின்னுட்டு சொன்னான். அப்புறமா வேதாக்கும் சோமுக்கும் கோவிலில் கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா வேதா சோமு குள்ளமாக இருக்கிறதுனால அவன் கூட சேர்ந்து வெளியே போக மாட்டா. வேதா, விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டோம். உன் கணவர் சரியான குள்ள மனிதராமே, உன்னோட இடுப்பளவு கூட வரமாட்டாராம். அப்படி அவ எங்கே போனாலும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவளை வெறுப்பேத்துனாங்க. ஆனால் விமலா மட்டும் அப்பா ஒரு ஒன்றையா ஒன்று ஒழிஞ்சுதுன்னுட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. நாட்கள் போச்சு. ஒரு நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறமா குள்ளமாக இருந்த சோமு திடீர்னு உயரமாக மாறினா, அழகாக மாறினா. அப்போ கிரீஷம்,
சோமு, இது என்ன மாயம்? குள்ளமா இருந்த நீ எப்படி உயரமா மாறின
அப்படின்னு கிரீஷம் கேட்டதும் அதுக்கு சோமு,
என்னை மன்னிச்சிருங்க மாமா, என் பேரு சோமு இல்ல, என் பேரு கஜபதி பாபு. நான் ஒரு பெரிய ஜமீன்கார் குடும்பத்தை சேர்ந்தவன். பக்கத்து ஊர்ல தான் இருக்கேன். எங்க வீட்டுக்கு ஒரு சுவாமிஜி வருவாரு. பணம் இருக்குன்ற திமிர்ல யாரையும் மதிக்க மாட்டேன். அதை பார்த்து அவர் எனக்கு சாபம் விட்டாரு.
அந்த சாபத்தால தான் நான் இப்படி இருந்தேன்.
அவரு நான் குள்ளமா மாறி போயிடணும்னுட்டு என்னை பார்த்து சாபம் விட்டுட்டாரு. அதனால நான் குள்ளமா மாறிட்டேன். அதுக்கப்புறம் அழுதுட்டே அவர்கிட்ட, சுவாமிஜி என்ன மன்னிச்சிருங்க, என் திமிரால நான் உங்களை அவமானப்படுத்திட்டேன். தயவு செய்து எனக்கு கொடுத்த சாபத்தை எடுத்துடுங்க
அப்படின்னு கஜபதி அழும்போது சுவாமிஜி அவன்கிட்ட,
கஜபதி, நீ குள்ளமா இருக்க இந்த ரூபத்திலேயே ஏதாவது ஒரு பொண்ணு உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டானா கண்டிப்பா உன் சாபம் போயிடும். அவளோட நீ 3 மாசம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் நீ பழையபடி உன் உருவத்தை எடுப்ப.
அப்படி நடந்த எல்லா விஷயத்தையும் கஜபதி கிரீஷம் கிட்ட சொன்னாரு.
அங்கிள், நான் இப்படி என்ன விரும்புற பொண்ணுக்காக ஊரு ஊரா தேடிக்கிட்டு இருக்கும் போதுதான் வேதா என் வாழ்க்கையில வந்தா. என் விதியே மாறுச்சு.
அப்படி எல்லா கதையையும் கஜபதி சொன்னாரு. வேதாக்கு அழகான கோடீஸ்வர மாப்பிள்ளை அமைஞ்சதை நினச்சி அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பொறாமப்பட்டாங்க. விமலா மட்டும் இப்படி ஒரு கோடீஸ்வர மாப்பிள்ளை நம்ம பொண்ணுக்கு அமையாம அவளுக்கு அமைஞ்சிட்டாளேன்னு அழுதுகிட்டு இருந்தாங்க.